நீங்கள் இன்னும் Tamil ட்வீட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர அந்த பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that எங்கள் சேனலில் வர புதிய அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடச்சிரும். வணக்கம், welcome to Tamil tweets. Vijay டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இது வரைக்குமே எக்கச்சக்க மக்கள் ஆதரவு பெற்றிருக்கும் பிரபலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒன்று Oviya, இன்னொன்று பரணி. போன வாரம் பரணி எலிமினேட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு மக்கள் அவருக்கு அதிகமான ஓட்டுக்களை வந்து செலுத்தி அவருக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் பிக் பாஸ் வீட்டில் பரணியை எல்லாருமே கார்னர் பண்ணி டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் மிகவும் மனசுடைஞ்சு போன பரணி எப்படியாச்சும் இந்த வீட்டிலேருந்து தப்பிச்சு போயிடணுன்ற அளவுக்கு முடிவெடுத்திருந்தார். பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற செவரை எகிரி குதிச்சு தப்பிச்சு போயிடலான்ற அளவுக்கு போயிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து பிக் பாஸோட முக்கியமான விதியை மீறிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நான்காவது போட்டியாளராக அவர் அந்த வீட்டிலேருந்து வெளியேற்றிட்டாங்க. பரணி வெளியேறதுக்கு முன்னாடி பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற நிறைய பேர் வந்து அவர் மேலே பலம் வாய்ந்த குற்றச்சாட்டுக்களை வந்து வச்சுருந்தாங்க. ஸ்நேகனா இருக்கட்டும், காயத்ரியா இருக்கட்டும், ரொம்ப மோசமான குற்றச்சாட்டுக்களை வந்து வச்சுருந்தாங்க. அதில் முக்கியமாக காயத்ரி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பரணியால் பெண்களுக்கெல்லாம் ஆபத்து அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்ன அந்த கருத்துக்கு பல எதிர்ப்புகள் வந்திருந்துச்சு. நிறைய பிரபலங்கள்லாம் கூட பரணிக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்கன்றது ஒரு குறிப்பிட வேண்டிய விஷயம். பொதுவாக பிக் பாஸ் வீட்டிலேருந்து ஒருத்தவங்க எலிமினேட் ஆன பிறகு அவங்களோட கமல்ஹாசன் நிறைய விஷயங்கள் வந்து பேசுவார். ஆனால் பரணி எலிமினேட் ஆகும்போது யாருமே அவர்கிட்ட பேசல, அவர் டேரெக்டாக வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. ஆனால் பரணி பிக் பாஸ் வீட்டிலேருந்து வெளியேறினதுக்கு முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா அது பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற கண்டஸ்டன்ஸ் தான். இதை பற்றி நான் பரணி கிட்ட நிறைய விஷயங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கமல்ஹாசன் சொல்லியிருக்காரு. அதனால் மீண்டும் பரணியை பிக் பாஸ் ஷோக்கு கூப்பிட்டு வந்திருக்காங்க. ஸோ கமல்ஹாசன் பரணி கிட்ட என்ன கேள்வியெல்லாம் கேட்க போறாரு, கண்டஸ்டன்ஸ் கிட்ட பரணியை பற்றி என்னெல்லாம் கேட்க போறாரு அப்படின்றது ஒரு பெரிய சஸ்பென்ஸை தான் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் பரணி மீண்டும் பிக் பாஸ் வீட்டுக்கு வரணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை அவர் வெளில இருக்கிறதே நல்லது அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் நியூஸ் அண்ட் latest அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க கண்டிப்பாக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம ஃபேஸ்புக் அண்ட் ட்விட்டரில் எங்களை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.